இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலன் அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும், இந்த வருடத்தின் முதல் வாரத்தில் 1/1/2024 7/1/2024 வரை என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் கடகராசி அன்பர்களுக்கு உங்களின் 8ஆம் வீட்டில் சந்திரன் ராசியில் அமர்றாரு. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். வேலையில் ஈடுபடவும் சிறிது நேரம் ஒதுக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நேரம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக தான் இருக்குது. இதனுடன் இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் இந்த பணியிடத்தின் அழுத்தம் உங்கள் மனதில் ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க மாட்டீங்க. இந்த வாரம் உங்களின் சில முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்தப்படும். இது உங்களுக்கு நல்ல மற்றும் புதிய நிதி லாபத்தை கொண்டு வந்து தரும். இந்த சூழ்நிலையில் இது உங்கள் செல்வத்தை குவிப்பதற்கு உதவும். மேலும் உங்கள் எதிர்காலத்திற்காக உங்கள் பணத்தில் சிலவற்றை வங்கி இருப்பு வடிவத்தில் சேர்க்கலாம். மற்றவர்களின் முயற்சிகளை பற்றிய உங்கள் தேவையற்ற விமர்சனங்களால் இந்த வாரம் சில குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சண்டை போடுவீங்க. அதனால் உங்களின் இந்த பழக்கத்தை மாற்றிக்கிறணும். மற்றவர்களின் வேலையில் குறை காணாமல் அவர்களின் வேலையை பாராட்டுங்க. இந்த வாரம் நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களை நம்பிக்கையுடன் வச்சிருப்பதில் வெற்றி பெறுவீங்க. அதனால நீங்கள் தைரியமான சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியும். மேலும் இந்த பதவி காலத்தில் உங்கள் திறமைகள் மற்றும் அனுபவத்தில் வேலை செய்கிறதுலையும் அதிலிருந்து தகுந்த பலன்களை பெறுவதிலையும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் உங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் சில விஷயங்களை புரிந்து கொள்ள உங்களுக்கு உதவுவாங்க. அதனால உங்கள் முந்தைய மன அழுத்தத்திலிருந்து கண்டிப்பாக விடுபட முடியும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் படிப்பை மட்டும் கட்டுப்படுத்தாமல் மற்ற பாடத்திட்ட நடவடிக்கைகளும் தீவிரமாக பங்கேற்கணும். ஏன்னா இதுவே உங்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை அதிகரிக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் 21 முறை ஓம் நமச்சிவாயன்னு சொல்லணும்.
கடகராசி அன்பர்களுக்கு அமைதி இல்லாத சூழ்நிலை இருக்குது. சூழ்நிலைகள் எல்லாம் நீங்கள் தான் மாற்றிக்கணும், ஆதரவாக மாற்றிக்கணும். சற்று கவனமாக இருந்தாலே மாற்றிக்க முடியும். வேதனைப்படும் சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். நண்பர்களின் ஆதரவு குறையுது. ஆன்மீக ஈடுபாட்டுக்கு உங்கள் மனதை நீங்கள் பக்குவப்படுத்திக்கணும். ஏன்னா அதுதான் திருப்திக்கான சிறந்த வழி. குடும்ப பொறுப்புகள் ஜாஸ்தியாக இருக்கனால தான் மனக்குழப்பம் ஏற்படுது. நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் நிறைவேற்றணும். உங்கள் இலக்குகளில் வெற்றி கிடைக்கும் நாள் 4ஆம் தேதி. உங்களின் நேர்மறையான முயற்சி மூலம் உங்களிடம் மறைஞ்சிருக்கும் திறமைகளை நீங்கள் உணரும் நாள். முக்கியமான முடிவுகளை அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக எடுக்க முடியும்.
இனிமையான வாரமாகத்தான் இருக்குது. உங்கள் செயல்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய வாரம். மனதில் குழப்பம் இருந்தாலும் அமைதி இழந்தாலும் பிரார்த்தனை செஞ்சாலே போதும். பிரார்த்தனை செய்ய டயத்தை ஒதுக்குனா உங்களுக்கு கண்டிப்பாக ஆறுதல் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் தேய்பிறை நிலையில் கேதுவுடன் இணைகிறாரு. இந்த வாரம் சிறப்பு பலன்கள். பேச்சில் கவனமாக இருக்கணும். நீங்கள் நிதானம் இழந்து எவரையும் பேச வேணாம். அலுவலக பிரச்சனைகள் சுமூகமாக பேசி தீர்த்துக்கிறங்க. பிடிவாதம் பிடிச்சு வளர்த்துக்கிட்டே போக வேணாம். கூட்டுத்தொழில் செஞ்சீங்கன்னா லாபம் கண்டிப்பாக உண்டு. கலைஞர்கள், பத்திரிகையாளர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல வாரம். சிலர் பார்த்தீங்கன்னா ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவீங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மன அமைதி கிடைக்கும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருங்க. வங்கியிலிருந்து பணம் எடுத்துட்டு வரையில எச்சரிக்கையாக இருக்கணும். கடகராசி இளைஞர்கள் மாணவர்களின் எதிர்கால நல்வாழ்வில் அவர்களது பெற்றோர்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கணவன் மனைவி உறவு சூப்பராக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கான அடிப்படை நிகழ்ச்சிகள் இப்போ இருக்குது. வாரம் முழுவதும் பணவரவிற்கு ஏற்ற நாட்கள் தான். தனியார் துறையில் இருந்தீங்கன்னா கூடுதல் வருமானம் கிடைக்கும். கலைஞர்கள் சிறப்பு பெறுவீங்க. திறமையை மட்டும் வச்சு தொழில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீங்க.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திரன் ராசியிலிருந்து உங்கள் ராசி 7வது வீட்டில் சனி அமர்றாரு. இந்த வாரம் ஆரோக்கியத்தின் பார்வையில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க என்பதில் கவனமாக இருக்கணும். முடிந்தவரை காரமான உணவுகளை தவிர்த்துருங்க. யோகா மற்றும் உடற்பயிற்சியை உங்கள் அன்றாட வழக்கத்தில் சேர்த்துக்கிறங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு நிதி ரீதியாக இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கிரகங்களின் நிலையும் திசையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப சாதகமான நிலையில் இருப்பதாக தெரியுது. இந்த சூழ்நிலையில் சொத்து அல்லது நிலம் தொடர்பான எந்த ஒரு நீதிமன்ற வழக்கிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். இந்த வாரம் விருப்பம் இல்லாமல் கூட குடும்ப உறுப்பினர்கள் அல்லது வாழ்க்கை துணைவர்கள் உங்கள் மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஏன்னா அவங்க உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது கோருவாங்க. அதை நீங்கள் நிறைவேற்ற உங்கள் வருமானத்தில் பெரும்பகுதியை நீங்கள் செலவிட வேண்டி வருது. அதனால் அவர்களின் கோரிக்கைகளை பற்றி முறையாக தொடர்பு கொண்டு அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறது நல்லது. இந்த வாரம் நீங்கள் ஏற்கனவே நிலுவையில் உள்ள பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பதில் வெற்றி பெறுவீங்க. அதனால் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் பணியிடத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். பல மாணவர்களின் அதீத நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் சோம்பலும் இந்த வாரம் அவர்களின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமையும். அதனால் நீங்கள் இந்த அறிகுறிகளிலிருந்து விலகி இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் இலக்கை நோக்கிய பந்தயத்திலிருந்து உங்களை விலக்கி கொள்வீங்க. பரிகாரம் ஓம் ஹௌமதே நமக அப்படின்னு 44 முறை ஜெபிக்கணும்.
பொறுப்புகளை அதிகமாக சுமக்கும் வாரமாக சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். நேர்மறை அணுகுமுறை மூலம் நீங்கள் சமாளிக்க முடியும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருந்தாலும் அதுதான் நிஜம். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டி வரும். நெருங்கிய நண்பர்களின் ஆலோசனை பெறுதல் நல்லது. அதனால் நட்பின் சிறப்பை நீங்கள் உணர முடியும். கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பதட்டமாக இருக்கிறீங்க. பாதுகாப்பற்ற உணர்வு உங்கள்கிட்ட இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்கள் அன்றாட செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பிறர்கிட்ட பேசையில் எதுனாலும் 2 முறை யோசித்து அதுக்கப்புறம் பேசுங்க. பிரார்த்தனை மூலம் உங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கும். துடிப்பான நாளாக இல்லை. பாதுகாப்பின்மை உணர்வு நிறைஞ்சிருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிற வேணாம். முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் எளிதில் வெற்றி அடையும். உங்கள் நண்பர்களின் ஆதரவை கண்டிப்பாக பெறுவீங்க.
மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் குறிப்பிட்ட பலனாக எழில் உள்ள சனியும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. வாழ்க்கை துணை விஷயத்தில் எரிச்சல் படுவீங்க. கோபமும் அடிக்கடி தலை காட்டுது. எல்லாத்துலேயும் தடைகளும் தாமதங்களும் இருக்குது. அதனால் எரிச்சல் ஜாஸ்தி தான் ஆகுது. முயற்சிக்கு பின்னாடி எதையும் வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஆனால் உங்களில் சிலருக்கு தெற்கு நோக்கிய பயணம் கண்டிப்பாக இருக்குது. கலைஞர்களுக்கும் பெண்களுக்கும் சிறப்புகள் வந்து சேருது. வார ஆரம்பத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. தாய்வழி உறவில் சந்தோஷம், அம்மாவால் ஆதாயம் உண்டு. அந்தஸ்து கௌரவத்திற்கு எந்தவித குறையும் வராது. பணவரவுக்கும் பஞ்சமே இல்லை. அரசு ஊழியர்கள், அரசாங்கத்தோடு சம்மந்தப்பட்டவங்க, கான்ட்ராக்டர்கள், அரசியல்வாதிகள் இவங்களுக்கெல்லாம் தந்தையின் தொழிலை செய்பவங்களுக்கும் நன்மை நடக்கும். உழைப்பாளிகளுக்கு வேலைப்பளு குறைவாக இருக்கும். சிம்மராசியை சேர்ந்தவங்க சாதிக்கும் வாரம் இது. நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த காரியம் எண்ணம் போல நிறைவேறும். தெய்வ அருள் கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை வரும்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த வாரத்தில் உங்களுக்கு சனி பகவான் 6வது வீட்டில் இருக்கிறாரு. அதனால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். அதனால் விளையாட்டு மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளில் நீங்கள் தீவிரமாக ஈடுபடுவது, உங்கள் இழந்த ஆற்றலை சேகரிப்பது, அதே ஆற்றலுடன் சிறந்த வாழ்க்கையை நடத்த உதவும். திருமணமாகாதவர்கள், திருமணமானவர்கள் இந்த வார தொடக்கத்தில் இருந்து உங்களுக்கு திருமணமானவர்களாக இருந்தால் குழந்தை பிறக்கும், திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் திருமணம் நடக்கும். சிறப்பு கவனம் குழந்தைகள் மீது கண்டிப்பாக நீங்கள் செலுத்தணும். ஏன்னா உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவங்க அதிக பணம் செலவழிக்க வேண்டி வரும்.
இந்த காலகட்டத்தில் உங்கள் நிதிநிலை மோசமாகும். இந்த வாரம் குடும்பத்தில் உங்களின் வார்த்தைகள் அல்லது செயல்களால் உங்களின் நெருங்கியவர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாரும் காயமடையாமல் இருக்க நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்தணும். இந்த சூழ்நிலையில் உங்கள் குடும்பத்திற்காக உங்கள் வேலையிலிருந்து சிறிது நேரம் ஒதுக்கி அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ள முயற்சிப்பது நல்லது. இந்த வாரம் அதிகபட்ச எண்ணிக்கையிலான கிரகங்கள் அதிர்ஷ்டத்துடன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் நீங்கள் முன்னெப்போதும் இல்லாத சில சவால்கள் மற்றும் தடைகளை எதிர்கொண்டு உங்கள் தொழிலில் வெற்றியை அடைவீங்க. இந்த வாரம் மாணவர்கள் மற்றவர்களின் விமர்சனங்களால் தங்கள் திறமைகளை குறைச்சி மதிப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா தேவையில்லாத சந்தேகத்தை மனதில் உருவாக்காமல் தொழில்முறை படிப்பில் அட்மிஷன் எடுத்து நல்ல செயல்திறனை கொடுத்து அனைவரின் வாயை அடைப்பதே நல்லது. நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் மற்றவர்களின் வீண் பேச்சுக்களால் உங்களை தொந்தரவு செய்யாமல் கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்தி சரியான முடிவை எடுங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் ஜெபிக்கணும்.
பலன்கள் பார்த்திங்கன்னா சாதகமற்ற பலன்களாக இருக்கிறனால சில மாற்றங்களை சந்திப்பீங்க. பயணங்கள் மேற்கொள்வீங்க. தெளிவான மனதுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். கடினமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரக்கூடும். ஆன்மீக ஈடுபாடு வெற்றி அளிக்கும். இசை கேளுங்க, மனதை பக்குவப்படும். நேர்மறை எண்ணங்களை கண்டிப்பாக நீங்கள் வளர்த்துட்டு தான் ஆகணும். வெளியிடங்களுக்கு போய் வருவதன் மூலம் மனசில் அமைதி கிடைக்கும். கொஞ்சம் பொறுமை அவசியம். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்ளணும். உங்கள் உடன் பிறந்தவர்களால் தொல்லையும் பிரச்சனைகளும் ஏற்படும். அதெல்லாம் தவிர்த்துருங்க. சுமூகமான பலன்கள் கிட்டாது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் திட்டமிட்டு கடினமாக உழைக்கணும். அதிர்ஷ்டம் இல்லை. சற்று மந்தமான நாளாகத்தான் இறுதியான நாள் இருக்கும். நம்பிக்கையுடன் சரியான போக்கில் நீங்கள் செயல்களை செய்வது சிறந்தது.
கன்னிராசி என்பவர்களுக்கு 8ல் குரு, அதனால விரயம் ஜாஸ்தி. சந்திரனை பார்க்கும் சுகபோகம் வாரம். கன்னியினர் இந்த வாரம் சுகத்திற்காகவும் சந்தோஷத்திற்காகவும் செலவுகள் செய்வீங்க. 4ஆம் இடம் ராசிநாதன் இருப்பு குருவின் பார்வை என வலுப்பெறுது. உங்களில் சிலர் பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கும் முயற்சியில் இறங்குவீங்க. சில பேர்த்துக்கு சொந்த வீடு சம்பந்தமான ஆரம்பங்கள் எல்லாம் இருக்கும். சிறு கலைஞர்கள் பிரபலமாகுவதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. பெண்களுக்கு அலுவலகங்களில் வேலைப்பளு குறையும். 6ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் உள்ள சனியால் எதிர்ப்பவர்களை வெற்றி கொள்வீங்க. உங்களை தவறாக நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா சில பேர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நெருக்கமாக உங்கள்கிட்ட பழகுற வாரம். அஸ்த நட்சத்திரக்காரவங்களுக்கு நல்ல பலன்களையும் நிம்மதியும் தரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனந்த வாரம். இளைய பருவத்தினருக்கு எதிர்கால வாழ்க்கைக்கான திருப்புமுனை சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். சில பேர் தங்களுடைய வாழ்க்கை துணைவரை சந்திப்பீங்க. ராசிநாதன் வலுப்பெறுவதால் எதையும் ஈஸியாக சமாளிப்பீங்க. இதுவரை அந்த பதிவில் கடகராசி என்பர்கள், சிம்மராசி என்பர்கள், மேலும் கன்னிராசி என்பர்களுக்கான அடுத்த 7 நாட்கள் என்ன நடக்கும்ன்றத, அதாவது இந்த வார ராசி பலன் 1/1/2024 7/1/2024 வரை வருடத்தின் முதல் வாரத்தில் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.